இது ஒரு விஷயம் எனக்கு புரியவே இல்லை. அமித் வந்து மாதம் மாதம் வர்றது தானே, அந்த பெயின் தானேன்னு சொல்லி பார்வதியை சொல்லியிருப்பாங்க. அதை வந்து விஜய் சார் வந்து அமித்தை வந்து திட்டியிருப்பார். அடுத்தவங்களோட பெயினை நீங்கள் எப்படி மெஷர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. ரொம்ப கரெக்டான கேள்வி தான். அடுத்தவங்களோட பெயினை நீங்கள் மெஷர் பண்ண முடியாது. ஆனால் விஜய் சார் மட்டும் எப்படி திவ்யாவோட தலைவலி அன்னைக்கு பொய்ன்னு சொன்னார், சும்மா தலைவலின்னு ஒரு பேரை வச்சு எஸ்கேப் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். தலைவலிக்கும் அவங்களும் டேப்லெட் தான் போட்டாங்க. அவங்க மேனேஜராக இருக்கும்போதும் இதே மாதிரி பெயினோட, பீரியட்ஸ் பெயினோடு தான் அவங்களும் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நேற்று அந்த டிஸ்கஷன் நடக்கும்போது சாண்ட்ரா ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்கிறாங்க. உனக்கும் வார்டன், உனக்கும் அமித்துக்கும் வேணும் அந்த ரிலேஷன் போட்டதுக்கு பதிலாக உனக்கும் இவருக்கும் போட்டிருக்கணும், பிரின்ஸிபல் பிரஜனுக்கும் போட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்வதி வந்து சொல்கிறாங்க, என்னடி சொல்கிற அப்படின்னு உடனே, ஆமாம் உங்கள் ரெண்டு பேருக்கும் போட்டிருக்கணும் அப்படின்னு உடனே, இல்லை இல்லை நீ போட்டது கூட நல்லது தான், ஏன்னா வந்து அதனால தான் அமித்தோட ரியல் கேரக்டர் வெளியே வந்துச்சு, அவர் எல்லாமே வேணும்ன்ட்டு தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் வேணும்ன்ட்டுலாம் பண்ணலை, அமித்க்கு வந்து அவ்வளோ சூதுவாதெல்லாம் கிடையாது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா மாதம் மாதம் வரதானேன்னு சொன்னது 100% தப்பு. மேபி அவர் பார்த்து அவரோட சிஸ்டரோ அவரோட ஒய்ஃபோ அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்களா இருக்குமா, உங்களுக்கு ஒரு பெட்டர் பெயின் மேனேஜ்மெண்ட் இருந்திருக்கும், அதை வச்சு சொல்கிறாரு. இல்லை எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது, சில பேர் ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு போய் சொன்னால் அதை புரிஞ்சுக்காத ஆள் கண்டிப்பாக அமித் கிடையாது. அவர் வந்து அவரோட பாயிண்ட்டை சொன்னாலுமே அமித் தான் முழுக்க முழுக்க பார்வதிக்கு ஹெல்ப் பண்ணார். ஸோ எப்ஜே கையில் அடிபட்டுச்சுன்னு உடனே களத்தில் இறங்கி ஹெல்ப் பண்ணணும்னு போனது வந்து அமித் தான். முழுக்க முழுக்க அவர் ஹெல்ப் பண்ணார். அவர் அந்த ஸ்டேட்மெண்ட்டை தான் தவிர்த்திருக்கணுமே தவிர அதையுமே அவர் சொன்னால் புரிஞ்சுக்கக்கூடிய ஆள் தான். இதில் அவரோட ரியல் கேரக்டர் எதுவும் பெருசாக எக்ஸ்போஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியல. உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.